ஹாய் எல்லாருக்கும் Happy New Year வாழ்த்துக்கள். Happy New Year, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இன்றைக்கி நான் லைவில் வருவேன்னு எதிர்பார்க்கல. இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்கிற ஒரு விஷயம், புதிய வ சிந்தனையோட, புதிய வழியோட வழிகளோட புதிய முயற்சியை செஞ்சு இருக்கணும். ஜாதி மதம் வேதம் பார்க்காம எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த உல இந்த வருஷம் யாரையும் கண்ணீர் சிந்த வைக்காதீங்க. நம்மளால் ஒரு ஆள் கண்ணீரோ இல்லை கவலையோ பட்டால் அந்த பாவம் நம்மளை ரொம்ப ஆட்டி படைக்கும். இந்த ஆறு வருஷமாக என்ன ஒரு ஆள் கண்ணீர் விட வச்சு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. எனவே உங்கள்கிட்ட ஒரு உதவி கேட்குறது என்னென்னா, எப்பையும் யாரையும் எந்த நிமிஷமும் கண்ணீர் விட வைக்காதீங்க, காத்திருக்கவும் வைக்காதீங்க. நம்ம காத்திருக்கனால, ஒரு ஆளை காக்க வைக்கிறனால அந்த டயத்தில் நமக்கு இந்த தண்டனை நம்ம மனிதர்களால் கிடைக்காது, ஆனால் கடவுளால் கட்டாயம் கிடைக்கும். நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணணும். இனிமேல் இந்த வருஷத்துலேருந்து புதுமையான விஷயங்கள், புதுமையான நான் அடியெடுத்து வைக்க உங்களுடைய வாழ்த்துக்களை எதிர்பார்க்குறேன். நன்றி. இந்த வருஷம் இனியதாக அமையட்டும், எல்லார் வாழ்க்கையும் சிறப்பட்டும். மறுபடியும் சொல்கிறது ஒன்று தான், புதிய சிந்தனையோட புதிய பாதைகளை பாதைகளை தொடர்ந்து புதுசாக தொடங்குங்க. யாரையும் மனசுக்கு நோகடிக்க கஷ்டப்படுத்தவோ செய்யாதீங்க. வாழ்த்துக்கள். நன்றி. மகிழ்ச்சி.